மாயா உலகிலே ஓயாத துயரானே வாடாமலே ஒரு வழிகாட்டவே, வாடாமலே ஒரு வழிகாட்டவே, அம்மா நீ ஈஸ்வரி ஈஸ்வரி
சிவகாமி தயா சாகரி நீயே கதி.
ஈஸ்வரி. அன்னையே, நீதான் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் மன்னவா. அன்னை சாட்சி வணங்கிவிட்டேன் சுவாமி.
கடன் தீர்க்க வழி தெரியவில்லை என்றுதானே ஆண்டவனை வேண்டி நின்றோம்.
ஆமா மன்னவா.
கடனை தீர்ப்பதற்கு ஆண்டவன் உனக்கு ஒரு வழிகாட்டி இருக்கிறார்.
என்ன, நான் கண் திருவதற்கு ஆண்டவன் வழிகாட்டி விட்டார்.
ம் ஆம் தேவி, உன்னிடத்திலே சொல்லாமல் நான் யாரிடத்தில் சொல்ல போகிறேன்?
என்ன வழி மன்னவா? மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. கடனை வேண்டி காசிபதி வந்திருக்கின்றோம். கடனை திருவதற்கு ஆண்டவனை வழங்கிய உடனே ஆண்டவன் உடனே வழிகாட்டி விட்டார் என்ற உடனே சந்தோஷம்.
ஆண்டவன் காட்டிய அற்புதமான வழி, மகாமுனியின் கடனை தீர்க்க வேண்டிய ஒரு மாபெரும் வழி சொல்கிறேன் கேள்.
என்ன வழி சுவாமி? என்ன வழி மன்னவா? சுவாமி
மங்கைய மதிய பெண்ணே,
சொல்லுங்கள் மன்னவா.
என் மங்கைய மதிய பெண்ணே, மதிதயவா வளர்த்த தேனே என் தேனே, என் ரங்க மூருகை கிட்டிய கட்டி அடிக்கின்றார் நட்சத்திர கண்மணி கண்ணே. உலகத்திலே கடன்பட்டவர்கள் எல்லாம் எப்படி கஷ்டப்பட்டிருப்பார்கள் என்பதை நட்சத்திரங்கள் செய்கின்ற கொடுமையின் மூலம் நன்றாக புரிந்து கொண்டேன்.
ஆமாம் சுவாமி.
கடனை தீர்ப்பதற்கு ஒரே வழி, கண்ணை பொங்கியே இந்த காட்சி நாட்டில்
என்ன வழி மன்னவா? காசி நாட்டில்
காட்சி மாநகரத்தில் அறுபத்தி நான்கு வீதிகள் இருக்கிறது.
அப்படியா?
ஒவ்வொரு வீதியாக ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு படியாக ஏறி இறங்கி அங்கே போயினார்.
ஏறி இறங்கி
அம்மா அம்மா தாராவதி, யாரிடத்திலும் இந்த பாவியாக நான் அந்த மங்கனம் உனக்கு செம்மன் வகையுடன் வெகு தூரமே.
கட்டிய வழியா மன்னவா? வேண்டாம் சுவாமி. ஐயனே, வேறொரு வழி இருக்கிறது மன்னவா.
வேறொரு வழியா
ஆ சுவாமி,
மகாமுனிவர் கடனை தீர்ப்பதற்கா?
மாபெரும் வழி, நல்ல வழி மன்னவா.
ம் சரி, என்னுடைய வழி இருக்கட்டும், ஆண்டவன் உனக்கு காட்டிய வழியை சொல்.
இதுதான்
சரி என்று பட்டால் நான் நல்லபடியாக செயல்பட்டு விடுகிறேன்.
இதுதான் சரி என்று படும். உடனே சொல்கின்றேன் மன்னவா, கேளுங்கள்.
ம்
கண்ணிலான் இங்கிருக்க மன்னவா கணவரே நீர் விளையுவானார் மன்னர்கள் இயேசுவாரே வகைக்கு நான் என்ன செய்வேன் மன்னவா நாதா.
அம்மா,
என்னையல் காதிதனிலே
காசி நாட்டில் காசி நாட்டில் நீ என்ன சொல்ல போற?
காசி நாட்டில் இந்த காசி நாட்டில்
நீ என்ன சொல்ல போகிறாய் தேவி? அம்மா
என்னை விளையாடுச்சு அந்த வங்கமா முனிவருக்கு வகையுடன் பொன் செலுத்துகிறேன் ஐயனே நாதா.
தாராவதி,
என்னை விட்டு என்னை விட்டு கௌதி கட்டு எதிருணவு தீராமலே. என்ன புத்தி எது புத்தி என்ன புத்தி எது புத்தி நினைக்கிறோ மன்னவரே நாதா.
என்ன புத்தி
என்னை விட்டு கௌசி கட்டி என்னை விட்டு கௌசி கேட்கே மன்னவரே என்னை விளையாட கொடுத்து அன்னவருக்கு சேர வேண்டிய கடனை கொடுத்து விடுங்கள் சுவாமி.
தாராவதி, இந்த காட்சி மாநகரத்திலே உன்னை நான் விழா கேட்க வேண்டுமா?
ஆமாம் சுவாமி.
ஆடா கடவுளே, இது என்னம்மா கொடுமை!
மன்னவா
இதற்காக உங்களை அழைத்துக் கொண்டு இந்த காட்சி மதிக்க நான் ஓடோடி வருகை தந்தேன்.
சுவாமி,
அம்மா, இந்த வார்த்தையை நீ சிந்தித்துத்தான் சொல்லுகிறாயா?
நன்றாக சிந்தித்துத்தான் கூறுகிறேன் சுவாமி.
உன்னை விலை கூறுவதற்கு என்னால் எப்படி முடியும் தாய்?
மன்னவா
அம்மா தாராவதி, சத்தார்மணி அயோத்தி ஆண்டவர் மாமன்னன் கடன் கொடுமை தாங்க உள்ளவர் காட்சி நேரத்திலே கட்டிய மனைவி விட்டு விட்டான் என்று இந்த வார்த்தை வெளியிலே தெரிந்தார். என்னை போன்ற அரசர்கள் என்னை பார்த்து ஏளனமாக பேச மாட்டார்கள்.
பேச மாட்டார்கள் சுவாமி.
அதோடு மட்டும் அல்லாமல் உன்னை விட்டு கடனை கொடுத்து விட்டு நான் தெருவில் நடந்து சென்றார். மனைவி விட்டு கடன் கொடுத்த மகாபாவி போகிறான், கட்டிய மனைவி விட்டு கடன் கொடுத்த பாவி கையால் அவத கைவன் போகிறான் போகிறான் என்று இந்த திக்கிருளோ நகைப்பாரே. மக்களாலே அவதூறாக பேசுவார்கள், மன்னர்கள் எல்லாம் என்னை பார்த்து ஏளனமாக பேசுவார்களே. அப்படிப்பட்ட வார்த்தைக்கு நான் ஆளாக வேண்டுமா? வேண்டாமே. நான் பட்ட கடனுக்கு நான் தான் அடிமையாக வேண்டுமே தவிர கட்டிய மனைவி உன்னை விட்டு கடன் கொடுக்க என் மனம் சம்மதிக்கவில்லை.
ஏன் மன்னவா, இப்பொழுது மற்றவரையே பற்றி தாங்கள் கவலைப்படுகின்றீர்களே.
அம்மா
உங்களை கடன் கொடுக்க முடியாமல் கையேந்த வைத்து விட்டான் ஆண்டவன். நீங்கள் உங்களை பற்றி யாரேனும் கவலைப்படுகின்றார்களா சுவாமி? இப்பொழுதும் என்னுடைய முழு சம்பளத்தின் மேலே என்னை வழி கொடுக்க சொல்கின்றேன். அன்னவர்கள் அதை சொல்வார்கள் இதை சொல்வார்கள் என்று மற்றவரையே பற்றி கவலைப்படுகின்றீர்கள். இன்பம் என்றவுடன் ஆளுக்கு பாதி, எதுவாக இருந்தாலும் கணவன் மனைவிக்கு ஆளுக்கு பாதி என்ற இன்பத்திலே எனக்கு பாதி பங்கு போட்டு கொடுத்த என் தெய்வமே ஐயனே, துன்பம் என்றவுடன் அது உங்களுக்கு மட்டும்தானா? இந்த பாவியானவர்களுக்கு கொஞ்சம் பங்கு கொடுங்கள் சுவாமி. ஏன் மன்னவா, யாரேனும் ஒரு ரூபாய் கொடுத்து உதவுவதற்கு வருகின்றார்களா? உங்கள் கடனிலே நான் பங்கு கொள்கிறேன் என்று வருகின்றார்களா சுவாமி? தவிக்கின்றீர்களே, கையேந்து வைத்து விட்டார். அன்று அயோத்தி வானகரத்தில் தானம் வழங்கும் போது நமக்கு என்ன குறை இருக்கிறது, நாம் யாரிடம் போய் கையேந்த போகிறோம் என்று சொன்னீர்கள். பார்த்தீர்களா மன்னவா, நம்மை ஆண்டவன் கையேந்து வைத்து விட்டார். நான் இருக்கும் பொழுது உங்களை கையேந்து விடுவேனா சுவாமி? ஐயனே, வருத்தப்படாதீர்கள் மன்னவா. வருத்தமடையலாகுமா மன்னவா, வருத்தமடையலாகுமா மன்னவா, வருத்தமடையலாகுமா?
மன்னவாரியும் இங்கே வருத்தமடையாகுமா?
கருத்தை திடப்படுத்தி கவலைதனை அகற்றி சுவாமி,
கருத்ததிட பாடத்தி கவலை தானல் பட்டிடாமல்,
கருத்தை திடப்படுத்தி கவலைதனை அகற்றி
கருத்திட பாடத்தி கவலை தானல் பட்டிடாமல்,
ஒரு ஆதரவும் இல்லை, ஒரு காசுக்கு வழியும் இல்லை. ஒருத்தர் ஆதரவும் இல்லை, ஒரு காசுக்கு வழியும் இல்லை. வருத்தம்
வருத்தமாடையாராகுமா மன்னவாரியோர் இங்கே வருத்தமாடையாராகுமா?
கையில் வெண்ணெய் இருக்க நெய் களையலாமா?
கையில் வெண்ணெய் இருக்க நெய் கரையலாமா?
கையில் வெண்ணெய் இருக்க நெய் களையலாமா?
கையில் வெண்ணெய் இருக்க நெய் கரையலாமா?
மாமுனிவர் கடனை தீர்க்க மாது என்னை விலையாய் விற்க, மாமுனிவர் கடனை தீர்க்க மாது என்னை விலையாய் விற்க வருத்தம்.
வருத்தமா அழையலாகுமா மன்னவாரியோர் இங்கே வருத்தாடையாகுமா?
அதோடு மட்டுமல்ல மன்னவா, இந்த காசிமதி உங்களை விலையாக கொடுத்து விட்டால் நான் எங்கு போவேன் சுவாமி? என்னை இந்த காசிமதியில் அனாதையாக்கி விட்டு விடாதீர்கள்.
தர
உங்களை விலையாக கொடுத்தால் நான் அனாதையாகி விடுவேன் சுவாமி. ஐயனே, என்னை அனாதையாக்கி விட்டு விடாதீர்கள் மன்னவா.
தரவதி, நீ சொல்லுகின்ற வார்த்தை இப்பொழுதுதான் நான் சிந்தித்தே பார்க்கிறேன். தானம் வழங்கிய பொழுது தானத்திலே சிறந்தது அன்னதானம், அதை விட சிறந்தது நிதானம். நிதானத்தோடு தானம் வழங்குங்கள், நமக்கு எந்த குறையும் வராது என்று என் அறிவுக்கு எடுத்துரைத்தாயா தாய்.
என் சொன்னேனே சுவாமி.
விஸ்வாமித்திர மகாமுனிவர் நம்மை நாற்பத்தி எட்டு ஒரு தினம் கேட்பதற்கு வருகை தந்தார் இல்லையா?
ஆமா மன்னவா,
இவர் உண்மையிலே யாகம் செய்யலாம் திரவியம் கேட்கிறாரா, இல்லை எதற்காக கேட்கிறார் என்று சிந்தித்து பார்க்காமல் அவர் கேட்டு வாய் மூடு மன்னமே நாற்பத்தி எட்டு ஒரு தினத்தை தானமாக கொடுத்தேன் பார். அந்த இடத்துல நான் நிதானத்தை இழந்து விட்டேன்.
ஆமாம் சுவாமி,
இரண்டாவது முறையாக தாரை வார்த்து கொடுக்கின்ற பொழுது இன்னும் ஏதாவது இருந்தால் நீக்கிக்கொள், பிறகு என் மீது வருத்தப்படுவது என்று பிரயோஜனம் என்று அவர் சுட்டி காட்டியும் வைத்த பொருளை நான் நீக்க மெய் மறந்தேன் பார். அந்த இடத்திலே நான் நிதானத்தை இழந்து விட்டேன்.
ஆமா மன்னவா,
கொஞ்ச காலத்தில் இரண்டு இடத்திலே நான் நிதானத்தை இழந்த காரணத்தினால் இந்த இந்த காசிமா நகரத்திலே பிறரிடத்திலே கையேறுகிற அளவிற்கு ஆண்டவன் கொண்டு வந்து அங்கே விட்டு விட்டான்.
ஆமா மன்னவா.
நீ சொல்லுகின்ற வார்த்தை இப்பொழுதுதான் சிந்தித்தே பார்க்கிறேன்.
பாருங்கள் சுவாமி.
நான் யாரிடத்தை அடிமைப்பட்டு விட்டால் அடிமை கொண்டு என்னை மட்டும்தான் அழைத்து போவார்கள்.
ஆமா மன்னவா.
உனக்கு மகனுக்கு இந்த காசில் யாரு தெரியும்?
யாரை தெரியும் சுவாமி?
நீ சொன்னது போல உன்னை நான் விளையாடப்பட்டு விட்டால் அடிமை கொண்ட இடத்துல நீங்கள் காலத்தை கழிக்கலாம். நான் ஒரு ஆண் மகன், காசில் எப்படி கொண்டு நான் வரலாம் இல்லையா?
ஆமாம் சுவாமி.
ஆகட்டும் தாய், உன்னுடைய அபிப்பிராயப்படி உன்னையும் இந்த காசில் நான் விலைக்கு வருகிறேன்.
மன்னவா, கொடுத்து விடுங்கள் மன்னவா.
தரவதி,
சுவாமி,
தரவதி, உன்னை விட்டுத்தான் கடன் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவன் எந்த எழுதியிருக்கிறான், அதை மாற்ற யாரால் முடியும் தாய்? ஆகட்டும், உன்னுடைய அபிப்பிராயப்படி உன்னையே நான் விலைக்கு வருகிறேன். கடவுளே, ஐம்பத்தாறு தரத்தை ஆண்டவர் மாமன்னன் கடன் கொடுமை தாங்க அவருடைய இந்த காசு மாநகரத்தில் கொண்ட மனைவிக்கு ஐயா எத்தனை மனைவி முனிவர் கடனை நிறுவே ஐயனே ஐயா ஐயனே.
பகவானுமே அயனே
ஐயா,
அயனே.
இந்த காசிமா நகரத்தில் வசிக்கக்கூடிய பிரம்மா சத்திரிய வைசிய சோசான் என்று சொல்லக்கூடிய நான்கு வர்ணத்தார்களே, அரசன் என்ற நிலையில் வந்து ஆண்டியாக நிற்கின்றேன். மனைவியை இருக்கோம் என்ற அளவிற்கு கொண்டு வந்து ஆண்டவன் விட்டிருக்கிறான். என் மனைவி என்று கூட பார்க்காமல் நான் விலை கூறி வருகிறேன். யாராவது என் மனைவி விலை கேளுங்கள் ஐயா, இங்கு யாராவது என் மனைவி விலை கேளுங்கள் ஐயா, என் மனைவி விலை கேளுங்கள்.
ஐயா,
அட கடவுளே, யாருமே விலை கேட்கவில்லை. மகிழ்ச்சி கடன் என்னால் அடைக்க முடியாதா?
அப்படியெல்லாம் நினைக்காதீர்கள் சுவாமி.
அட கடவுளே, அம்மா, இல்லை என்றே நான் சொல்லறியாமல் இத்தனை நாள்கள் வாழ்ந்திருக்கிறேன்.
மன்னவா,
இருப்பதோ ஒரு நாள், இந்த ஒரு நாளிலே மகிழ்ச்சி கடனை நான் கொடுக்கவில்லை என்றால் அரிச்சந்திரன் சொன்னத்தோடு தவறிவிட்டான் அல்லவா சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட இழிவான பெயர் என்ன வந்து சேராமல் இருக்க யாராவது என் மனைவி விலை கேளுங்கள் ஐயா, இங்க யாராவது என் மனைவி விலை கேளுங்கள் ஐயா, என் மனைவி விலை கேளுங்கள்.
ஐயா,
அட கடவுளே, அன்னம் போலே எந்த தேவி
அன்னம் போல எந்த தேவி,
அன்னம் போலே மயிலை போலே குயிலை போலே எந்த தேவி
அன்னம் போல குயிலை போல மயிலை போல எந்த தேவி.
இவன் கூட நிற்கவும் மனம் துணிந்தே நம்பிக்கவா நம்பிக்குரிய தெய்வமே தெய்வமே. ஏன் ஐயா யார் என் மனைவி கேட்கவில்லை? ஒரு ஐம்பத்தாறு இருந்த ஆண்ட ஒரு மாமனின் மனைவி விலைக்கு வாங்குவதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா என்று தாங்கள் சிந்திக்கிறீர்களா? அர்த்தகுலத்தில் பிறந்தவள் நம்ம அரண்மனையில் என்ன வேலை செய்ய போகிறார் என்று காலதாமதம் செய்கின்றீர்களா? ஐயா, அர்த்தகுலத்தில் பிறந்தவள் தான் செய்ய தெரியாத வேலைகளை ஒரே ஒரு முறை செய்து கண்டுபிடித்து விட்டால் என் மனைவி செய்து விடுவாள். யாராவது என் மனைவி விலை கேளுங்கள் ஐயா, இங்க யாராவது என் மனைவி விலை கேளுங்கள் ஐயா, என் மனைவி விலை கேளுங்கள்.
ஐயா,
அடா கடவுளே, யாருமே விலை கேட்கவில்லையே. மகாமுனிவர் கடனை எப்படி அடைக்கப் போகிறேன்? அம்மா
அப்படியெல்லாம் நினைக்காதீர்கள் சுவாமி. இந்த வீதியிலே என்னால் அடுத்த வீதி செல்லலாம். ஒரு கதவு அடைபட்டால் மறுக்கதவு திறக்கும் என்று தாங்கள் வார்த்தை சொன்னதுதானே சுவாமி.
சரி, ஆகட்டும் தாய்.
மறுமுறையும் கேட்டு பாருங்கள்.
ஆகட்டும் ஐயா, என்னுடைய மனைவி விலைக்கு பெற்றுக் கொள்ள இந்த காட்சி மாநகரத்தில் என்னார் இனியார் என்று விதி விலக்கில்லை. யாராக இருந்தாலும் சரி, இங்கு கொண்டை கட்டியான பட்டணம் தாங்களே. என் கொல்லி கொள்வார் இல்லையோ, இல்லை இல்லை இல்லை, என் மனைவியை விலைக்கு பெற்றுக் கொள்ள யாரும் இல்லையோ. தெய்வமே தெய்வமே.
வேகி வந்தாரே ஐயா
மனைவி மனைவி அந்த மனைவி ஆந்த மனைவி மாத்த மனைவி கொண்ட மனைவி அந்த மனைவி ஆந்த மனைவி மாத்த மனைவி யார் என் மனைவியே, ஆசை மனைவியே, என் மனைவி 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 மனைவியே, என் மனைவி இருந்த மனது கொஞ்சம் வாங்க வருமே, மாமுனிவர் கடனை தீருமே. ஐயனே ஐயனே
ஹரி நாராயணா அச்சுதானந்த வாசுதேவா. ஹரி ஹரி நாராயணா அச்சுதானந்த வாசுதேவா.
அயோகரி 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 அயோகரி.
நாராயணா நாராயணா நாராயணா.
ஆமா, நான் என்னமோ அரோகரிங்கிறேன், நீங்களும் அதோகரிங்கிறீங்களே.
ம் ஆமா, அதோ கதி நான் சொல்றோம், நாங்களும் அரியோகரின்னு தான் சொல்றோம்.
ஆ, அரியோகரி நான் சொன்னீங்க.
தாத்தா, உங்களுக்கு காது எங்க இருக்குன்னு எங்களால கண்டுபிடிக்க முடியல.
ஆ ஆ,
அப்புறம் எப்படி நாங்க சொல்றது உங்களுக்கு காதுல விழும்?
காது வந்து கன்னத்துக்கும் பக்கத்தில் தான் இருக்கும்.
இருக்கு இருக்கு, வச்சு மூடி வச்சு கட்டி வச்சிருக்கல.
ஆ ஆ ஆ.
ஆமா, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இதே ஊரை சேர்ந்த.